வணக்கம். புதுமையான சிந்தனை, புரட்சி சிந்தனை. இப்படியாக சிந்திப்பவர்களெல்லாம் தாங்கள் வாழும் காலத்தில் ரெபெல்லியன்ஸ், வேண்டுமென்றே ஏதாவது செய்பவர்கள், சமூக அமைதிக்கு எதிரானவர்கள், யதார்த்தமாக இருக்காதவர்கள் என்கின்ற அடிப்படையிலே இவர்கள் பார்க்கப்படுகின்றார்கள். அப்படி பார்த்தால் நாயன்மார்கள் அனைவரும் ரெபல்லியன்ஸ், புரட்சி செய்தவர்கள்தான். ஆழ்வார்களுடைய வாழ்வு அனைத்தும் புரட்சிதான். வள்ளலார் புரட்சிதான், சீர்திருத்த சைவம் என்பதை கொண்டு வருகிறார். இயேசுநாதர் புரட்சிதான். அவர்கள் வாழ்ந்த பகுதி மொத்தமே ஒரு வழிபாட்டு முறை, அது வல்ல வழிபாடு, இதுதான் வழிபாடு என்கின்ற ஒரு புது வழியை அவர் காட்டுகின்றார். நபிகள் நாயகமும் அதே போல்தான். அங்கிருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கை முறை வேறு, அவர் கூறுகின்ற புதுமையான வாழ்க்கை முறை வேறு, புதுமையானது. எனவே பாரதியாரும் அதே போல்தான். பாரதியாருடைய தந்தை குறிப்பிடுகின்றார், நீ தற்காலத்திற்கு ஏற்றாற்போல் சிந்தி, எதிர்காலம் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரப்போவதை இப்போதே சிந்திப்பதால் உன் வாழ்க்கை தோற்றுவிடும் மகனே என்று பாரதியாரை அவருடைய தந்தை எச்சரிக்கிறார். அவர் காலம் கடந்து சிந்தித்ததால் தான் காலம் கடந்து இருக்கின்றார். இது எல்லா தீர்க்கதரிசிகளுக்கும் பொருந்தும், எல்லா தத்துவ மேதைகளுக்கும் பொருந்தும். எவர் ஒருவர் காலம் கடந்தும் சிந்திக்கின்ற வாழ்கின்ற அந்த தன்மையை பெறுகின்றாரோ அவர் காலம் கடந்தும் இருப்பார், எல்லோரும் கருத்திலும் இருப்பார். எனவே இந்த புரட்சி சிந்தனை, புதுமையான சிந்தனை என்பது ஒரு தவறான அணுகுமுறை என்பதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது ஒரு அட்வான்ஸ் திங்கிங் என்பதை போல் நாம் கருதினால்தான் அடுத்த நிலைக்கு நாம் முன்னேற முடியும். எனவே நாம் இப்போது இருப்பதை விட கூடுதலான ஒரு நிலையை நோக்கி சிந்திக்கிறோம் என்றால் அதை நினைத்து நாம் பெருமைப்பட வேண்டும். சமுதாயம் அதை ஏற்றுக்கொள்ள தயங்கினாலும் அல்லது அதை தவிர்த்தாலும் அது உண்மை இல்லை என்று ஆகிவிடப் போவதில்லை. எனவே நம்முடைய மிகு சிந்தனை நம்முடைய மிகு கருணையால் வெளிப்படுவது. அது புரட்சியாக இருக்கட்டும், புதுமையாக இருக்கட்டும், அது எதிர்காலத்திற்கானது என்பதில் மட்டும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த காலத்துக்கு பொருந்தவில்லை என்பதற்காக அந்த சிந்தனை பொய்யான சிந்தனை அல்ல, அது எதிர்காலத்திற்கான சிந்தனை. நன்றி.